ஐயா, அந்த பேய் ஆடுறதும் சாமி ஆடுறதும் மாதிரி
பெய்யன்னா பெய்யும் மழை.
பேய் அது வந்து மூட நம்பிக்கையா? இல்லை அதுவும் வந்து நிஜமா?
ஆனால் இந்த பெய்யன்னா பெய்யும் மழை நிப்புட்டு ஒரு 2000 முஸ்லீம்கள் பீச்சில் சேர்ந்துக்கின்னு ஒரு பூஜை பண்ணாங்க.
ம். ம்.
உன்னை வறுமை வந்தது, மழை தண்ணீர் வரும்.
ஆமா.
அப்போ மழை வரல. கிறிஸ்டினுங்க ஒரு 2000 பேர் சேர்ந்துக்கின்னு அவங்க வழிபாடு நடத்தினாங்க, அப்போவும் மழை வரல. இந்த பங்காரடிகளார் குரூப்புக்குது, அவங்க ஒரு பூஜை பண்ணாங்க, அப்போவும் மழை வரல. ஆனால் இத்தனை ஆயிரம் பேர் பூஜைகள் பண்ணியும் மழை வரல. ஆனால் தனியாக ஒரு கேள்வி பெய்யின்னா பெஞ்சிடும் இல்லையா?
ம்.
இதுக்கு காரணம் என்னன்னு நம்ம யோசிக்கணும். காரணம் தெரிஞ்சதுன்னா நமக்கு இந்த சந்தேகங்கள் வராது. அந்த பீச்சில் பூஜை பண்ணவெல்லாம் சுயநலவாதிகள்.
ம்.
அவனுடைய பேர் புகழுக்காக அவன் வந்து உட்காந்துக்கிறான். அங்கே என்ன மதங்குது? கடவுளை வழிபடுறதுல மதம் என்ன நடக்குது? கூட்டமாக உட்காந்துக்கிட்டு தானே, எந்த மதமும் கிடையாது, கடவுள் மழை பெய்யுது.
ம்.
ஆனால் மதத்தை வச்சுக்கின்னு நீ கடவுளை மழை பெய்யுன்னா எப்படி பெய்யும்? அம்மாவுக்கு மதம் கிடையாது, கடவுள் உண்டு. அதனால் அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, எல்லா நாடும் வெடிப்பு விட்டு போச்சு, பூமி மழை இல்லை. ஆனால் ஒரு செல்வந்தன் மட்டும் இருக்கிறான், அவன் யாருக்கும் கொடுக்க மாட்டான், வச்சுக்க நான் வஞ்சனை பண்ணின்னு இருக்கிறான். இதுக்கு காரணம் எது? பூமி தானே இந்த வறுமையை உண்டாக்கிடுச்சு. இந்த வறுமை உண்டான காரணம் மழை தானே. அதனால்தான் எல்லாரும் தண்ணி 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 அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் திருவள்ளுவன் அமுதுன்னாங்க. அமுதுன்னு சொன்னான் மழையை, அமுதுன்னு சொன்னான் தண்ணியை. ஏன் அந்த அமுதுன்னு சொன்னான்னா, இவர் சொல்லுவார் பட்டினத்தார், முதற்சங்கு அமுது ஊட்டும்னு இல்லையா? அமுதுன்னா இந்த உலகத்தில் எதிரானா தாய்ப்பால். அது ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த பாலை கொடுக்கணுமா? அந்த பாலை கொடுக்கலன்னா அந்த குழந்தை நோயாளி ஆகிடும். அதனால் அந்த அமுதுன்ற பால் அது. அதனால் முதற்சங்கு அமுது ஊட்டும், இடைச்சங்கு நல் விலங்கு பூட்டும்னார், கடைச்சங்கு அம்புட்டோ இம்புட்டோ அது ஊதும்னார். பால் ஊற்றுன்னுவான் கடைசியில்.
ம்.
கல்யாணத்தில் பாலும் பழமும் கொடுப்பான். பிறந்த உடனே 3 வாட்டி மனுஷனுக்கு பால் ஊற்றுறது உண்டுப்பா அப்படின்னாரு. அப்போது இந்த அமுதை வள்ளுவன் சொல்கிறான், இது அமுதுடா, வான்மழை அமுது இல்லையா?
ம்.
காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா சுயநலம் மற்றவங்க, உலகத்தினுடைய பொது நலத்தையே நோக்கமாக கொண்டவங்க. அதனால் அவ்வை பிராட்டி என்ன பண்ணுச்சு, இவ்வளோ வறுமையில் வாடுத, இது ஏன் இந்த வறுமை வந்தது? அப்போ ஊர் மொத்தம் கெட்டவனா இருக்கிறான். இந்த கெட்டவனால இயற்கை அவனை வஞ்சனை பண்ணுது
ம்.
இல்லையா?
ம்.
அதனால மழை வரல, பூமியெல்லாம் வெடிச்சு போச்சு, விவசாயம் இல்லை, ஆகாரம் இல்லை. ஆனா அவையினுடைய கேள்வி என்ன, இது ஊரு கெட்டவன், எல்லாரும் கெட்டவன், ஆனா ஒரு நல்லவன் இருக்க மாட்டானா இங்க?
ம்.
அந்த ஒரு நல்லவனுக்காக பெய் இல்ல, எனக்காக பெய் என்ன சொல்லிச்சு?
ம். இல்ல.
இவங்கெல்லாம் போய் பூஜை பண்ணவங்களாம் எங்களை மதத்துக்காக பெய்யின்னாங்க. இதான் வித்தியாசம். அப்போ எனக்காக பெய்யின்னு சொல்ல, ஒரு நல்லவனுக்காக பெய். இது ஊர்ல ஒரே ஒரு நல்லவன் இருக்க மாட்டான், 1000 பேர் இந்த ஒத்த நல்லவன் இருக்க மாட்டானா? அந்த ஒருவனுக்காக பெய்யணும்னு கொட்டி தீர்த்துச்சு. இது மந்திரமோ தந்திரமோ இல்லை, மனமற்ற நிலையில இறைவனுக்கு ஆணையிட்ட இறைவன் செய்வான்.
ம்ஹ்ம்.
ஆனா மனமுடையவன் இறைவனுக்கு ஆணையிடவே முடியாதுமா.
ம்ஹ்ம்.
இதான் வித்தியாசம். அவ்வைக்கு மனம் கிடையாது, ஆன்மா இருந்தது, செயல் இருந்தது. அதனால தான் பெரிய பெரிய போர்க்களம் கொண்ட மன்னர்கள் ஒருத்தனோட ஒருத்தன் எதிர்த்து நின்று வெட்டி கூறு போட்டவங்க கூட இந்த ஒரே ஒரு கேள்வி, தடிகொம்பு வச்ச கேள்விக்கு அலுண்டு போட்டான். பாரியினுடைய பெண்களுக்கு திருமணம் ஆக்க முடியாம மூவேந்தர்களும் செய்து பெருங்கொடுமை பண்ணிட்டானுங்க பாரியை கொன்னு. அந்த பாரியினுடைய பசங்க காட்டில் விறகு விற்று பழைக்குதுங்க இல்லை?
ம்.
அப்போ அந்த அவ்வை கூட்டம் போய் அந்த ரெண்டு இளம் பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்குது. அந்த மூவேந்தர்களால் எதிர்க்க முடியல, ஒரு மன்னனாலே எதிர்க்க, ஒரு சின்ன சின்ன நாட்டெல்லாம் அழிச்சிடுவானுங்க. அப்படிப்பட்ட பேரரசனுங்க 3 பேருமே, சோழ சேர பாண்டியன். ஆனா இந்த 3 பேரும் அந்த ஒரு கேள்விக்கு பயந்தானுங்க. இன்னைக்கு பூகம்பம் பூகம்பம்னு பேசுறோமே, இந்த பூகம்பத்தை அன்னைக்கே கேள்வி காட்டுச்சு. இந்த 3 மன்னரும் படையெடுத்து வரான், இங்க வந்தா கல்யாணம் நிறுத்திடுவானுங்க. அதனால அது என்ன சொல்லிச்சு, இதோட திரும்பி போயிடுங்க, உங்களுக்கு மரியாதை இல்லை, நாங்கள் வருவோம், சரி நீ வந்தா முடிஞ்சா வந்துக்கன்ட்டு பூமியை ரெண்டா பிளந்துச்சு. வந்தவங்களாம் அதுக்குள்ள ஊந்துட்டான், மன்னனுங்க நின்றுட்டானுங்க, பயம் உண்டாக்கி போச்சு. அப்போ இன்னைக்கு பேசுற பூகம்பத்தை அன்னைக்கே அவை செய்து காட்டுது. என்ன செய்யல, என்ன அற்புதங்களை மகான்கள் செய்யல, எல்லா அற்புதங்களையும் செய்தான். ஆனா எவனுமே சொல்லலை. ஏன்னா உண்மையான செயல் செய்யறவன் எவனும் சொல்ல மாட்டான். இந்த புழுவிக்கு நிற்கிறவன் அதை செய்வான் அதை செய்வான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்றான் பாரு, அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அர்த்தமா. இதாம்மா இப்படிதாம்மா நான் போயின்னுக்கிறேன் சொல்லு. வேத நூல்கள் எல்லா நூல்களும் புனிதமானதுமா. அது பைபிளாக இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், சிவபுராணமாக இருக்கட்டும், புனித நூல்கள் அது. இன்னைய மனிதனால அதை எழுத முடியுமா?
முடியாது.
நிறைய படித்தவங்க எழுதவே முடியாது. இது அந்த கடவுளுடைய சக்தி பெற்றவங்க மட்டும்தான் எல்லாம் எழுத முடியும். எல்லா மனிதனாலையும் எழுத முடியாதுமா.
இல்லை?
ம்.
அப்படி எழுதுனதுல குறையே கிடையாது. ஆனால் இந்த மனிதங்கிட்ட 1000 குறைகளை வச்சுக்கின்னு அதனுடைய வழிமுறைப்படி வாழறதில்லை இல்லையா? சிவபுராணம் அதில் என்ன சொல்றான்? பொருள் உணர்ந்து படிப்போர்க்கே சொர்க்கத்தில் இடம் இல்லை. எத்தனை பேர் எங்க திரும்பினாலும் சிவபுராணம் படிக்கிறாங்க, அது என்னான்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க இல்லை.
ம். ம்.
அதில் சொல்றாரு, நமச்சிவாய என்றும் என்னது, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இதனுடைய பொருள் என்ன? இதாம்மா இந்த திருவண்ணாமலைக்காரர் இருக்கிறாங்களா, போயிட்டாங்களா? இது பாடல் இது.
ம்.
ஆனால் நிறைய பாடுறாங்க.
ம்.
நான் நிறைய பெரிய பெரிய ஆளுக்கிட்ட கேட்டேன், சாமி நான் படிக்காதவன், நான் இதெல்லாம் படிக்கிறது இல்லை, இதனுடைய பொருள் என்ன சாமி சொன்னீங்கன்னா நான் 10 பேருக்கு சொல்லுவேன்.
ம்.
அதெல்லாம் கேட்கக்கூடாது, பாட்டு படி.
ம்.
இதை நான் முட்டாள நான் அதை படிச்சுன்னு சொல்லு.
ம்.
ஒரு விஷயத்தை பற்றி எனக்கு தெரியாத நான் அதை ஏன் படிக்கணும்? ஆனால் அதனுடைய உட்பொருள் பார்த்தீங்கன்னா அருமையான உட்பொருள். நான் இன்னைக்கு பேசிக்கிறது தான் அதில் சொல்லின்னு
ம்.
இல்லையா? நமச்சிவாய வாழ்க இல்லை.
ம்.
ஒருத்தரை கேட்ட, என்ன சாமி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்றது எல்லாம் கடவுளை பற்றிங்க, பைத்தியக்காரனாயா எழுதணும் என்ன? நமச்சிவாயானா உன் உடலு, நான்னா மண்ணு, மானா தண்ணி, சீனா நெருப்பு, யானா கழுத்து காற்று, சீனா நெருப்பு, யானா காற்று.
ம்.
இப்படி மனிதனுடைய உடல்ல இருக்கிற இயக்கம் தான் நமச்சிவாய
சரி.
இல்லையா?
ம்.
ஓமன்னா அது உயிர். அப்போ நமச்சிவாய வாழ்க, அப்போ இந்த உடல் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டார். நாதன் தாழ் வாழ்க, இறைவன் வாழற வீடு இதுன்ட்டார்.
ம்.
இது ரெண்டுமே கடவுள்னு எப்படி சொல்றது?
சொல்லுங்க.
அப்போ பொருள் புரியல. ஆனா ஓயாம பாட்டு ரெண்டு பேரும் அப்படி கை தட்டின உடனே இவருக்கு அப்படியே ஆகாயத்துல சிவபெருமான் கிட்ட உட்கார்ந்து நின்று வந்த மாதிரி இருக்குது. இப்படி இருக்கக்கூடாதுன்ற நான். எந்த வேத நூல் ஒன்றா இருக்கட்டும், எல்லா வேத நூல்லையும் சத்தியம் இருக்குது. ஆனா பொருள் தேடுங்க, எழுத்த படிச்சுட்டு பேசாதீங்க. அப்ப அதில் சொல்றாரு, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இது பொருள் புரியவனவா?
புரியுது.
இமைப்பொழுதும்னா கண் சிமிட்டுத அந்த நேரம் கூட அது விலகக்கூடாதான்
ம்.
இல்லை?
ம்.
ஆனால் அது அந்த நேரம் விலகுனா நீ இருக்க மாட்டியான்.
ம்.
அப்போ எவ்வளவு பெரிய மேதைகள் அவன்.
இருக்கும்.
ஆனா இது பொருள் தெரியாத படிச்சு என்ன பயனு?
ஒண்ணும் இல்ல.
அதனால் சொல்றான், நான் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழியாண்ட குருமணி தாழ் வாழ்க. நான் என்ன யாருன்னு தெரியல.
இல்லை, கோன்னா விரல், கழினா நகம்
ம். ம்.
இல்லையா? இதானே கோகழி.
ம்.
இந்த நகமுடைய விரலால அந்த இறைவனை பார்க்கணுமா?
ம்.
அதனால சொல்றான், கோகழி ஆண்ட குருமணி தாழ்வாழ்கன்னா. பொருள் தெரியாத இதெல்லாம் படிச்சு நான் புளி வச்சுட்டு போய்க்கிறேன், நான் தப்பு தப்பாக எழுதி வச்சுக்கிறேன். உனக்கு படிக்கவும் தெரியல, அர்த்தமும் தெரியல, நீ தப்பு தப்பாக படிச்சு என்ன பண்ணியா? நான் 4000 பாட்டை தெரிஞ்சிக்காத, நாலே பாட்டு தெரிஞ்சுக்கோ, பொருள் தெரிஞ்சுக்கின்னு பாடும். அதை தான் சிவபுராணம் சொல்லுது, பொருள் உணர்ந்து படிப்போர்க்கே வைகுந்தம் கைலாயம். பொருள் அறியாமல் படிக்கிறவங்களுக்கு நரகம் தான் அர்த்தம் இல்லையா? இதை ஏன் சொன்னான்? அவன் நரகத்துக்காவது போட்டால் ஒன்று சொர்க்கத்துக்காவது போய் போட்டுமே, ஏன் நரகத்துக்கு போவேன்னு சொன்னான்னா, ஒவ்வொருத்தனும் இதுக்கு பயந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு பொருள் புரிஞ்சுப்பான்
ஆ.
அப்படின்றதுக்காக பாட்டு. இவ்வளோ விஷயங்கள்.